வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஃப்ளாட்டான ஒரு க்ளோசிங்கை போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு பத்து பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மார்க்கெட் ஓப்பனிங்கில் நிஃப்டி ஃபிஃப்டி நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. பட் அதெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு நிலைக்கல. நெகட்டிவ்க்கு போயிட்டு அகெயின் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி பரவாயில்லாத ஒரு டீசெண்டான க்ளோசிங்கை இன்னைக்கு டேல வந்து கொடுத்துருக்கு. பட் இன்னைக்கு டே ஒரு மந்தமான டே. பட் நம்ம தினமும் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. நேற்று சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. இன்னைக்கு பாசிட்டிவ் க்ளோசிங் நடக்கிறதுக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ லாஸ்ட் ட்ரேடிங் செஷனை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே தான் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பார்ப்போம், இந்த ரெசிஸ்டன்ஸை உடச்சு போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் மார்க்கெட்டில் இல்லை. ஸோ சீக்கிரம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இல்லை. ஸோ இங்கேருந்து நிஃப்டி ஃபிஃப்டி இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு கரெக்ஷன் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி டேயில் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நெட்டாக நம்ம மார்க்கெட்டில் விற்றுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி. இது வந்து என்எஸ்சியை மட்டும் போட்டு இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் பிஎஸ்சி அண்டு எம்எஸ்சிஐ இதெல்லாம் சேர்ந்து வரல. ஸோ இதில் பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு விற்றுருக்காங்க. இதே டிஐஎஸ் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி பணத்தை நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இறக்கியிருக்காங்க. ஸோ இது எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டாவாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் தான் விற்றுருக்காங்க. ஸோ நேற்று நல்லா வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து வாங்குறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது என்னென்ன அப்டேட் இன்றைக்கி டேயில் இருக்குங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்ப்போம். மொதல் அப்டேட்டு ஸோ மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ இந்த எக்ஸ்இவி நைன் எஸ் இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு செவன் சீட்டர். இதெல்லாம் தாண்டி ப்ரைஸ் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பத்தொம்போது லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பிஒய்டி நம்ம மேக்ஸ் இவி மேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதை எடுத்தால் அது ஒரு இருபத்தாறு லட்சம் இருபத்தெட்டு லட்சம் கிட்ட வருது. அதே மாதிரி ஹேரியர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தொன்றரை லட்சம் கிட்ட வருது பேஸ் மாடல். பட் அது கூட கம்பேர் பண்ணும்போது மஹிந்திராவோட இந்த எக்ஸ்இவி நைன் பார்க்கும்போது ஒரு நல்ல அட்ராக்டிவான ஒரு ப்ரைஸில் வந்து இந்த வண்டியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கும். ஆல்ரெடி இந்த இதே மாடல் எக்ஸ்யூவி அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு வரவேற்பு தக்க ஒரு வண்டி தான். ஸோ அதுலேயே எலக்ட்ரிக்கை விட்டுருக்காங்க. ப்ரைஸ் பார்க்கும்போதும் நல்ல ஒரு ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல வரவேற்பை பெறும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது ஏஷியன் பெயிண்ட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் ஏஷியன் பெயிண்ட் அகெயின் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. இப்போ என்ன ஒரு செய்தினா, ஏஷியன் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா யூஏஇயில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சப்சிடரியில் ஒரு இரநூத்தி நாற்பது கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது ஃபெசிலிட்டியாக இருக்கும் அப்படின்ட்டும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி அங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபாரின் பிஸ்னஸ் பார்க்கும்போது ஏஷியன் பெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா தான் வந்து போயிட்டுருக்கு. அதை இன்னும் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக தொடர்ந்து பார்த்திங்கன்னா இப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஏஷியன் பெயிண்ட்டுக்கு நல்ல செய்தி தான். ஸோ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் பிர்லா ஓப்பஸ் ஏஷியன் பெயிண்ட்டை காலி பண்ணிடுவான் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் பரவாயில்ல பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தது. பட் ஏஷியன் பெயிண்ட்டு அகைன் ஏற தொடங்கினதுக்கப்புறம் அந்த கருத்து அப்படியே பார்த்தீங்கன்னா காக்கா தூக்கிட்டு போயிருச்சு. ஸோ பெருசாக வந்து இப்போ இந்த பிர்லா ஓப்பஸ் ஏஷியன் பெயிண்ட் அப்படிங்கிற ஒரு உருட்டு மார்க்கெட்டில் இல்லாமல் போனதை பலரும் வந்து கவனிக்கலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ ஒரு ப்ரெஷர் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், ஸோ அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த ஒரு படிப்பினை. ஸோ பிர்லா ஓப்பஸில் இவங்களை ஏன் வந்து முடிக்க முடியாது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ரொம்ப வந்து முக்கியமான ஒரு டிஸ்கஷன். பட் அதெல்லாம் பல பேருக்கு வந்து புரியறதில்ல. பட் புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கட்டும். ஸோ சென்றடையணும் இருக்கிறவங்களுக்கு சென்றடைஞ்சாலே போதுமான ஒன்றை தான் நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இன்னொரு ஒரு பெரிய ஒரு செய்தி, அதுதான் ஏர்டெல் அதுக்கப்புறம் டாட்டாக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தாக இருக்குது. ஸோ இப்போது பிஎஸ்என்எல்ல ஏதோ இந்த நெட்வொர்க் ரிலேட்டட் இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு போல். ஸோ அதுக்கு இப்போ தேஜஸ் நெட்வொர்க் என்ன ஒரு காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, ஏர்டெல் வந்து பக்கத்துலேயே டவர் வச்சுருக்காங்க, ஸோ இதுதான் வந்து ஒரு ரீசன் அப்படிங்கிற மாதிரி ஸோ சில விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. உடனே காண்டான ஏர்டெல் என்ன பண்ணியிருக்கிறான், ஸோ நீங்கள் தரமற்ற ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு ஏர்டெல் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஸோ இதில் எது உண்மை அப்படின்றலாம் நமக்கு தெரியாது. ஸோ டிசிஎஸ், அதுக்கப்புறம் தேஜஸ் நெட்வொர்க், அதுக்கப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு நிறுவனம், இதெல்லாம் சேர்ந்து தான் பிஎஸ்என்எல்ல ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து ஃபோர் ஜியை வந்து டெவலப் பண்ணாங்க. பட் அதில் இத்தனை குறைபாடுகள் இருக்குது. ஸோ டாட்டா அப்படின்னாலே தரம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்குது. பட் இப்போது அதுக்கே வந்து ஆப்பு வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஏர்டெல் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். பட் இந்த மாதிரி பெரிய குரூப்பில் என்ன நடந்தாலும் பார்த்திங்கன்னா வெளியே வந்து தெ தெரியவே தெரியாது. ஸோ என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணத்தான் போகிறாங்க. பட் இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் மாட்டிட்டு தவிக்கக்கூடிய ஒரு மாக்கானா இருக்கிறது யாருன்னு பார்த்தா பிஎஸ்என்எல்ல தான் வந்து இருக்குது. ஸோ இப்போது பிஎஸ்என்எலுக்கு இந்த பெரிய ஒரு பதினெட்டாயிரம் கோடி கான்ட்ராக்ட் வந்து டிசிஎஸ் பண்ணி தருது அப்படின்ட்டு முன்ன வந்த செய்தி எப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ அதை வந்து என்னமோ ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க, டாட்டா தான் பிஎஸ்என்எல்ல தூக்கி நிறுத்துறாங்க அப்படின்ட்டுலாம் சோஷியல் மீடியாவில் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்க்கல. அதே ஃபைவ் ஜி ரோல் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு இன்விடேஷன், பிட்டிங் இன்விடேஷன் கொடுக்கும்போது ஸோ டிசிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கலண்டுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஸோ பாதி பணத்தை வந்து இவங்க ஒரு கொஞ்சம் பணத்தை இவங்க கொடுப்பாங்க, பேலன்ஸ் வந்து நிறுவனம் போட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னவுடனே இந்த நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு இந்த ப்ராஜெக்ட் வேண்டான்ட்டு பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாருமே வந்து எக்ஸிட் ஆகிட்டாங்க. ஸோ இங்கே எதுவுமே பார்த்தீங்கன்னா தர்மத்துக்கு வந்து பண்ண மாட்டாங்க, லாப நோக்கோடு தான் நிறுவனங்கள் இயங்கும் அப்படிங்கிறத இந்த செயல்பாடுகள் மூலிமா நம்ம ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பஞ்சாயத்து எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ பிஸ்னஸை பிஸ்னஸாக பாருங்கள். ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் திரும்ப நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ லோக்கலில் வாங்கினா தான்டா இத்தனை பிரச்சனை வரும், நான் டேரெக்டாக நான் வெளியே வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு முகேஷ் அம்பானி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க ஃபோர் ஜியை வந்து டிப்ளாய் பண்ணும்போதே சாம்சங்கை பார்ட்னராக வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அங்கேருந்து தான் பெரிய அளவுக்கு வந்து எக்யூப்மெண்ட்டை வாங்கினாங்க. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி ஸோ கொரியாவில் சியோலுக்கு வந்து போயிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ இங்கே போயிட்டு இந்த சாம்சங்கோட ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ டேட்டா சென்டருக்கு தேவையான இந்த நெட்வொர்க் எக்யூப்மெண்ட், அதுக்கப்புறம் சிக்ஸ்டிக்கு சிக்ஸ்டி தொழில்நுட்பத்துக்கு தேவையான எக்யூப்மெண்ட் எல்லாம் வந்து இங்கேருந்து தான் சோர்ஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பெரிய அளவுக்கு பார்த்திங்கன்னா இவங்க கண்டிப்பாக ப்ராடக்டை வாங்குவாங்க. ஸோ நல்ல ஒரு டீலை முடிச்சுட்டு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட தலைவர் அம்பானி திரும்ப வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா விப்ரோ கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்னன்னா விப்ரோக்கு வந்து நெதர்லாண்டை சேர்ந்த ஒரு டெலிகாம் கம்பெனி கிட்ட இருந்து ஒரு மல்டி இயர் கான்ட்ராக்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது விப்ரோவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தி. கம்பெனிஸ் தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ விப்ரோக்கு ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் இந்த டீலை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ நல்ல விஷயம். விப்ரோலாம் ஒன்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ண பங்கு. பட் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டீலால் விட்டாச்சு. ஏன்னா இதிலலாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. அதனால் நம்ம இதை பற்றி இப்போ பேசுறது இல்லை. ஸோ இப்போ நம்ம பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்கு டிசிஎஸ் தான். ஸோ அது கீழே இறங்குனா பிடிக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இறங்குச்சு, வாய்ப்பை நமக்கும் கொடுத்தது. இப்போ திரும்ப ஏறி இருக்கு. ஸோ மேபி அகெயின் வந்து ஒரு டிப்பை கொடுத்ததுன்னா கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நான் இந்த டிசிஎஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். எந்த அளவுக்கு அந்த அக்யூமுலேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த ஜெனரிக் ட்ரக் ரிலேட்டடான ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போது இந்த ஜிஎல்பி ஒன் ட்ரக்கு பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க் வந்து கம்மி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இவெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையான்ட்டு தெரியல. ஸோ வரதே லேட்டு. ஆல்ரெடி எலிலிலி வந்து இந்திய மார்க்கெட் ஷேரை வந்து அவன் உடைக்க ஆரம்பிச்சுட்டான், பிடிக்கவும் ஆரம்பிச்சுட்டான். இவன் வந்ததே லேட்டு. வந்தது லேட்டு மட்டும் இல்லாமல் வீகோவியோட ப்ரைஸை எக்கச்சக்கமாக வந்து வச்சான். கடைசியில் ரிசல்ட் என்னாச்சு? நல்ல ஒரு ஃப்ளாப் தான் வந்து ஏற்பட்டது. அதிகமாக வந்து சேல்ஸே ஆகலை. அதை புரிஞ்சுக்கிட்ட நோவா என்ன பண்ணா, ஸோ உடனே பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து குறைக்க ஆரம்பித்தான். பதினாறாயிரம் ரூபா மாதத்துக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய இருந்த நிலமையில பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து அதை கொண்டு வந்தான். ஸோ இதெல்லாம் வரும்போதே பண்ணணும். ஏன்னா அடுத்த வருஷம் இந்த செமக்ளூடைட்டில் காம்படிஷன் ஏற்படும். ஜெனரிக் கம்பெனிஸ் வந்து அவங்க ட்ரக்கை லான்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் கூட யோசிக்காமல் எதுக்கு இந்த ப்ரீமியம் ப்ரைஸில் விற்றான் அப்படின்னு தெரில. ஸோ இந்த பேருக்காக வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் விற்த்தானான்னு தெரில. மருந்து அப்படி எல்லாம் யாராச்சும் வாங்குவாங்களா நம்ம நாட்டில்? ஸோ ஏதோ ஒன்று பண்ணி ஃபெயில் ஆகிட்டான். அடுத்தது ஒசிம்பிக்கை வந்து அடுத்த மாதம் லான்ச் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதுவும் நம்ம முன்னாடியே பண்ணியிருக்கணும். எல்லாமே பார்த்திங்கன்னா இந்தியாவில் நோவோ நார்டிஸ்க் ரொம்ப லேட் லேட்டாக தான் வந்து பண்ணுது. ஸோ இப்போது ஜெனரிக் கம்பெனிஸ் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது வீகோவி ஒரு பத்தாயிரரூவா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் ஒரு நாலு ஷாட் பார்த்திங்கன்னா விற்கிறாங்க. ஜெனரிக் கம்பெனிஸ் வந்து இதை நாலாயிரரூவாலேருந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ட்டு ப்ரைஸிங்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அப்படி கொடுத்தாலும் கூட நல்ல லாபம் வந்து இந்த நம்ம நாட்டு நிறுவனங்களுக்கு இருக்கும். ஸோ நாட்கோ, ரெட்டி, மற்ற நிறுவனங்கள் சிப்லா, இன்னும் இருக்கக்கூடிய ஜெனரிக் கம்பெனிஸ் எல்லாமே இந்த ட்ரக்கை வந்து இறக்குவாங்க. ஸோ யாருக்கு அதிகப்படியாக காசு வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம்.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.